காளியம்மாக்கா, அதான் நிலா வந்துட்டு இருக்கிறா. ஆ, வரட்டு வரட்டு மல்லிகா. என்ன இவ மட்டும் வர்றா, மத்தவங்களாம் இன்னும் வரல? என்னன்னு தெரியலக்கா, இருங்க வரட்டு கேட்கலாம். என்ன காளியம்மாக்கா இங்க நின்னுட்டு இருக்கிறீங்க? 100 நாள் வேலைக்கு வர்றீங்களா நீங்களும்? ஆமா நிலா, இன்னைக்கு தான் நான் வர்றேன். போன வாட்டி எல்லாம் நீங்க போனீங்களாமா? அன்னைக்கு போய் 2-3 வாரம் செஞ்சீங்களாமா? நான் தான் இப்ப வரவே முடியல. சரி இப்ப இருந்து வரலான்ட்டு சரி இன்னைக்கு தான் வந்தேன். அப்படியாக்கா, சரி சரி வாங்க. அன்னைக்கே சின்ன பிள்ளை கிட்ட உங்க அன்னைக்கிட்ட சொன்னையான்னு கேட்டக்கா. அவதான் எங்க அன்னைக்கு வீட்டுல வேலை இருக்கும், ஆடு மாடெல்லாம் இருக்குது, அதனால 100 நாள் வேலைக்கெல்லாம் அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னா. அதனாலதாக்கா நான் சொல்லல. சரி பரவாயில்ல நிலா விடு, அதனால என்ன, நானே அன்னைக்கு கூப்பிட்டிருந்தாலும் வந்திருக்க முடியாது. என்ன நிலா, இன்னும் சின்ன புள்ள மலரக்கா சீத்தக்காவியெல்லாம் காணோம், உங்களுக்கெல்லாம் சொன்னியா நீ? ஆ சொன்ன மல்லிகாக்கா, நேற்று அந்த சூப்பரண்டு புள்ள எனக்கு ஃபோன் பண்ணா. ஃபோன் பண்ணது அப்போ சின்ன பிள்ளைய ரோட்டில் பார்த்தேன்னா அவகிட்ட சொல்லி விட்டேன். அப்புறம் அவளை கூட்டிகிட்டே போய் சீத்தக்கா கிட்டே சொல்லிட்டு வந்தேன். மலருக்காக்கு ஃபோன் பண்ண சொன்னேன். நான் சொல்லிட்டேன், அவங்க நேரத்துல வரேன்னு தான் சொன்னாங்க, இன்னும் காணோம் பாரு. ஆமா நிலா, மணி வேற 9 ஆக போகுது இங்கேயே. அங்க நடந்து போறதுக்கே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆயிரும். நேரம் கழிச்சு போனா அந்த புள்ள வேற திட்டுவா. அதான் சின்ன புள்ளைய வந்துட்டா.
என்னங்க அண்ணி, இன்னைக்கு என்ன அதிசயமா 100 நாள் வேலைக்கு வந்திருக்கிறீங்க? நீங்களாம் வரமாட்டீங்களே.
ஏண்டி நான் வரமாட்டேன்? என்ன நான் வீட்டுல என்ன உங்க அண்ணா என்ன மகாராணியாட்ட உட்கார வச்சு பார்த்துட்டு இருக்கிறாரா? இங்க செய்யற வேலையை அங்கேயாச்சும் வந்து செஞ்சா காசாச்சும் கிடைக்கும். இங்க உங்க அண்ணனுக்கு எல்லாம் ஆடு மாடுக்கு வேலை செஞ்சு செஞ்சு என்ன கிடைக்குது? ஒன்றும் கிடையாது.
ஐயோ அண்ணி, நான் சும்மா தான் சொன்னேன், நீங்கள் என்ன கோவிச்சுக்கிட்டீங்களா?
அடி போடி, எனக்கு என்னடி கோபம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமா, எந்நேரம் வீட்டுல இருந்து ஆடு மாடு தோட்டத்துக்கே போனா மட்டும் உங்க அண்ணன் எனக்கு என்ன சம்பளமா போட்டு தர்றாங்க? அதுக்கு ஆளுங்களுக்காச்சும் சம்பளம் கிடைக்குடி. நான் சும்மா சம்பளம் இல்லாத வேலைக்காரியாட்டு வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிறேன். சரி, அதனால தான் 100 நாள் வேலைக்காச்சும் வந்தா எனக்கு 2 காசு வரும். அதை வச்சாச்சும் நான் ஏதாவது செலவு பண்ணுவேன்ல, அதுக்காக தாண்டி வர்றேன்.
ஏன் நீ அண்ணன் கிட்ட காசு கேட்டு வாங்க வேண்டியது தானே? நீங்கள் என்ன கேட்டால் இல்லைன்னா சொல்ல போறாரு?
அடி போடி, உங்க அண்ணன் கிட்ட காசு வாங்குறதுக்குள்ள அதுக்கு பேசாம இருந்துக்கலாம். அப்படியே கேட்டது கொடுத்துட்றாங்க பாரு தூக்கி. இவ ஒருத்தி. என்ன காளிமாக்கா, வெளிய இருந்து பாக்குறப்ப பார்த்த வசதியே தெரியுது, நீங்க என்னடானா இப்படி புலம்பி தள்ளுறீங்க? அட போனில, எல்லாம் அப்படிதான் தெரியும். உள்ள வந்து பார்த்தா தானே தெரியும் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு.
அதுவும் சரிதாக்கா. சரி என்ன சின்ன புள்ள, அந்த சீத்தக்காவையும் மலரக்காவையும் ஆளவே காணோம். நம்ம போயிட்டாச்சு இருக்கலாமா?
அக்கா ஒரு 5 நிமிஷம் பார்க்கலக்கா, வரலன்னா வேணா அப்படியே போயிட்டு இருக்கலாம்.
ஏ ஆமா சின்ன புள்ள, நேரம் வேற ஆயிட்டு இருக்குது பாரு. இங்கே 9:15 ஆயிருச்சு. இன்னும் இவங்களை காணோம். என்னதான் பண்ணுவாங்களோ இவங்க. முன்னாடி போய் சொன்னாலும் லேட் பண்றாங்க, சொல்லாம விட்டாலும் லேட் பண்றாங்க. என்ன காளிமக்கா, இன்னைக்காச்சும் வேலைக்கு வரீங்களா என்ன? அவங்கெல்லாம் இன்னைக்கு வராங்களாமாக்கா? சரி வாங்கக்கா, இங்க நின்று பேசிட்டு இருந்த நேரம் ஆயிட்டு இருக்குது. அந்த புள்ள வேற ஃபோன் பண்ணி நேத்தே சொல்லுச்சு. நம்ம வேற அன்னைக்கு முன்னாடியே சொன்னா நாங்க சீக்கிரமா வந்துருவோம், இல்லைன்னா கொஞ்சம் முன்ன பின்ன நேரமாகுதுன்னு சொன்னோம்ல. சரி அதனாலதான் இந்த வாட்டி முன்னாடியே சொல்லியிருக்குது. நம்ம இன்னைக்கு நேரம் கழிச்சு போனா பேசுவாங்கக்கா. கொஞ்சம் வாங்கக்கா, வரசலா அங்க போய் பேசிக்கலாம். ஆமாக்கா வாக்கா. ஆ சரி வாங்க வாங்க போலாம்.
நேரம் கழிச்சு வந்துட்டு வாங்க வாங்க போகலாமாம்மா. நடங்க நீங்கள் முன்னாடி. சீத்தக்கா, சீத்தக்கா, நான் பேசுறது கேட்குதா?
அட இங்கதான் இருக்கிற சின்ன புள்ள, கேக்குது அதெல்லாம் என்னன்னு சொல்லு.
அக்கா ஏதாவது லேட் ஆயிருச்சுன்னு வைங்க, அவ வேற அந்த சூப்பரண்டுக்காரு ஏதாச்சும் பேசுனா நீங்கள் தாக்கா பேசணும். நான் ஏதாவது பேசுனா அப்புறம் சண்டை தான் வரும் சொல்லிட்டேன்.
சரி உடனடி நான் பேசிக்கிறேன், வாங்க வாங்க போலாம், நேரம் வேற ஆயிட்டு இருக்குது. அம்மா எங்க வர சொல்லியிருந்தா?
வாங்க, அதான் குளத்துக்கிட்ட தானே வர சொல்லியிருந்தாங்க.
என்னம்மா எல்லாரும் வந்துட்டீங்களா? ரொம்ப சகவாசமா வர்றீங்க. ஏம்மா உங்களை ஃபோன் பண்ணி சொன்னாலும் நேரம் கழிச்சு வருவீங்க, ஆ நேரில் வந்து சொன்னாலும் நேரம் கழிச்சு வருவீங்க. என்னம்மா இது? அங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு முன்னாடி எத்தனை பொம்பளைங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு. நீங்கள் வர நேரமாம்மா? ஆ டெய்லி 3/4 மணி நேரம் லேட்டாக வந்தால் என்னம்மா பண்ணுறது? மணி பாரும்மா 10 ஆக போகுதுமா, இந்நேரத்துக்கு வந்திருக்கிறீங்க. பேசாமல் உங்களை திருப்பி அனுப்புதானா சரி வரும். ஐயோ மேடம், யாருமே இங்கே லேட்டாக வரல மேடம், நான் மட்டும்தான் மேடம் லேட்டாக வந்தேன். இவங்கெல்லாம் அப்படியே வந்துட்டாங்களே மேடம், நீங்கள் பார்க்கலீங்களா? என்னம்மா சொல்கிற? நான் பார்க்கலையே இவங்கள. நான் அப்படியே தான் இங்கே வந்துட்டு போனா பொறுத்தருமே இல்லையே. இல்லை மேடம், அவங்க வந்துட்டாங்க அப்படியே. உங்கள் குளத்துக்கிட்ட தான் நீ வர சொல்லியிருந்தீங்களாமா? அப்படிங்களா? ஆமாம், குளத்துக்கிட்ட தான் வர சொல்லியிருந்தேன். ஆ அதான் மேடம், அவங்க குளத்துக்கிட்ட போய் நின்றுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இன்னைக்கு வாய்க்கா வெட்டுற வேலைன்னு. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்திருக்கிறாங்க மேடம். ஆனால் நான் மட்டும்தான் மேடம் லேட்டாக வந்தேன். அது நான் வந்து கொஞ்சம் 1/4 மணி நேரம் ஆச்சு மேடம், ஒரு 10 நிமிஷம் நேரம் ஆயிடுச்சு மேடம், அவ்வளோதான் மேடம். அதுக்கு போய் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்களே. ஆமாம்மா, பதில் மட்டும் நல்லா கொடுங்க. சரி போம்மா, போய் வேலையை பாருங்க. இன்னைக்கு வாய்க்கா வெட்டுற வேலைதான், எல்லாம் வெட்டி விட்டு மண்ணை வலிச்சு போடுங்கம்மா.
மேடம், என் பேர் காளிமா. நான் இன்னைக்கு தாம்மா வந்திருக்கிறேன் வேலைக்கு. எனக்கு அட்டை போட்டு கொடுத்துருமா.
அப்படிங்களாம்மா? நீங்கள் புதுசாக வந்திருக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி வரலையாம்மா?
ஆஹா, வரல மேடம், இன்னைக்கு தான் வந்தேன்.
சரிம்மா, போய் வேலை செய்யுங்க. நான் அப்புறமா அட்டை போட்டுட்டு அப்புறம் கொண்டு வந்து உங்களுக்கு கூப்பிட்டு கொடுத்துட்றேன். நீங்கள் போகிறப்ப எடுத்துகிட்டு போயிருங்க, சரிங்களா?
ஆ சரிங்க மேடம்.
அக்கா வாங்கக்கா, போதும்க்கா. அங்கே வாருங்க, பொம்பளைங்கெல்லாம் தூங்கிட்டு கிடக்குறாங்க. நீங்கள் தான் இப்படி மாங்க மாங்கன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. என் நிலா போது வாடி.
ஏ ஏறடி வர்றேன். பா, இடுப்பே பிடிச்சிருச்சு போ. ஏன் அந்த சூப்பரண்டுக்காரி இருக்கிறாளா போயிட்டாளான்னு பாருடி சின்ன புள்ள.
ஏய், அவ போயிட்டாலாட்டு இருக்குதுடி. இல்லடி, அங்கே எல்லாம் பொம்பளைங்கெல்லாம் தூங்க போயிட்டாங்க.
என்னடி சொல்ற? இங்க பாருங்க பொம்பளைங்களை எப்படி தூங்கிட்டு இருக்கிறாங்கன்னு.
அங்கே வாருங்க, மல்லிகாக்கா கொரட்டை சத்தம் எப்படி வருதுன்னு.
ஆமா சின்ன புள்ள, மல்லிகாக்கு சாப்பிட்டது நல்லா தூக்கம் வந்துருச்சு. எனக்குமே கண்ணெல்லாம் சொருகுது. ஏன் மலரக்கா, நீங்களும் கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதுதான் அப்படியே? இல்லை நிலா, படுத்தா அப்புறம் எந்திரிக்க முடியாது. அப்புறம் திடீர்னு இந்த சூப்பரண்டு புள்ள வந்துருச்சுன்னா இந்நேரம் தூங்கிட்டு இருக்கிறீங்களான்னு கேட்கும்.
அவ எங்கே வெளியே போயிருக்கிறாளாட்டு இருக்குதுக்கா. வண்டியை காணோம், வண்டி எடுத்துட்டு தான் போயிருக்குதாட்டு இருக்குது. வர்றக்கு நேரமானாலும் ஆகும். நீங்கள் வேணா கொஞ்ச நேரம் படுக்கோன்னா படுங்களேன்.
வேண்டாம் சின்ன புள்ள, படுத்து சலுப்பாய் போயிடும். சும்மா அப்படியே கண்ணசந்து வருது. சரி அப்படியே உட்காந்துக்கிற, ஏதாச்சும் பேசினா அப்படியே தூக்கம் போயிடும். ஏன் சின்ன புள்ள, 100 நாள் வேலைக்கு வரேன் 100 நாளுக்கு வேலைக்கு வரேன்ட்டு சொல்லிட்டு ஊருக்கு முன்னாடி கிளம்பி வரையே, இங்கே வந்து என்னடி பண்ண? வந்ததுலேருந்து இப்படியே தான் உட்காந்துட்டு கிடக்குற.
ஏங்க நீ, நானும் அங்கே கொஞ்சம் முள்ளெல்லாம் வாய்க்கால இதில் இருந்ததுல எல்லாம் கொத்தி தானே போட்டேன். நீங்கள் நான் வேலை செய்கிறதால பார்க்க மாட்டீங்க, சும்மா எதையாவது சொல்லிகிட்டே இருப்பீங்க.
என்னது, அந்த உட்கார்ந்த இடத்துல இருந்தே கை கட்டின தூரம் வரைக்கும் சும்மா புல்லு புடுங்குற மாதிரி புடிங்கி புடிங்கி ரெண்டு போட்டையே, அதுவாடி?
ஆ, அதுவும் வேலை தானே நீ.
ஆமாடி, அது பெரிய வேலை பாரு. இருந்தாலும் உனக்கு அப்படியே உடம்பு நோகாம வச்சுக்கிறடி.
அட போங்க நீ, நீங்கள் வேற சும்மா எதையாவது சொல்லிட்டு இருப்பீங்க.
அடி நிலா, நீ ஏன்டி இப்படி படுத்துட்ட? அட போங்கக்கா, இடுப்பே பிடிச்சிக்கிச்சுக்கா. இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, உட்காரவே முடியல. அதான் கொஞ்ச நேரம் படுக்கலான்ட்டு படுத்தேன். ஏன் காளிமக்கா, உங்கள் பையன் ஏதாவது ஃபோன் கீன் பண்ணானா? ஆ பேசினா சீதா, 2 நாளைக்கு முன்னாடியே பேசினா. என்னமோ அடுத்த வாரம் வர்றேன்னு சொல்லியிருக்கிறான், பார்க்கலாம் வரானா இல்லையோ. அவன் அடிக்கடி இப்படிதான் சொல்லுவான். ஆ கடைசியில் அப்புறம் வரமாட்டான். பார்க்கலாம் இந்த வாட்டி என்ன பண்ண போறான்னு. சரிக்கா, அதான் படிச்சு முடிச்சாச்சுன்னா அப்புறம் வர வேண்டியதுதானே, அப்புறம் அங்கே என்ன வேலை இருக்குது?
என்ன நீலா, அண்ணாந்து பார்த்துட்டு ஏதோ யோசனையிலேயே இருக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. நான் கிளம்புறப்ப எங்க மாமியாரும் 100 நாள் வேலைக்கு நானும் போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தது. எங்கே வந்துச்சா இல்லையான்னு தெரியல, கண்ணிலேயே பார்க்கல. அதான் என்னடா எங்கே வேலைக்கு போட்டுக்கிறாங்களா இல்லையா ஒன்றும் தெரியல. நான் வர்றேன் சொல்லிட்டு இருந்தது. ஏ நிலா, ஆமாண்டி, உங்க மாமியெல்லாம் நான் பார்த்தேன், வந்திருக்கிறாங்க. அந்த பக்கம் தான் இங்கே செஞ்சிட்டு இருந்தாங்க கிழக்கால. நீ பார்க்கவே இல்லையா? ஐயோ வந்திருக்குதா? நான் பார்க்கவே இல்லையா அதைய. ஆனா எனக்கு முன்னாடியே கிளம்பிட்டு இருந்தாங்க. சரி, நான் ஏதோ சும்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கேயாவது போய் பேசிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சேன். வந்திருக்குதாக்கும். அடி ஆமா, நான் பார்த்தேன். ஏ நிலா, உன்ற மாமியார் மட்டும் இல்லடி, சின்ன உள்ள மாமியாரும் தான் வந்திருக்குது. அந்த ராமாய் பாட்டி, சின்ன உள்ள மாமியார், உங்க மாமியார் 3 பேருமே வந்திருக்கிறாங்கடி.
ஐயோ, எனக்கா சொல்கிறீங்க? எங்க மாமியார் வந்திருக்குதா? நீங்கள் பார்த்தீங்களா? என்கிட்ட வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே.
ஆமா சின்ன புள்ள, அந்த மண்ணு வலிச்சு நான் அந்த பக்கம் கொண்டு போய் கொட்டருக்கு போயிருந்தல்ல, அப்ப அங்க 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அங்க வாசித்தா மலர் உட்காந்துட்டே தூங்கிட்டாளாட்டு இருக்குது. அட ஆமா, அவ கொஞ்ச நேரம் சாஞ்சிச்சு படுத்திருக்கலாம்ல, இப்படி உட்காந்துட்டே தூங்குறாளாட்டு இருக்குது. மலரே, அப்படியே கொஞ்சம் படுத்துக்கடி வேணாம், எதுக்கு உட்காந்துட்டே தூங்குற? ஆ அக்கா, மணியாச்சாக்கா, வீட்டுக்கு போலாமா?
என்னக்கா கண்ணெல்லாம் மூடி கிடக்குது, தூங்குறீங்கன்னு பார்த்தா பேசுறீங்க, முழிச்சிட்டு தான் இருக்கிறீங்களா?
தூக்கமா வருது சின்ன புள்ள, கண்ணெல்லாம் எரியுது. சரி அதான் அப்படியே கண்ணு மூடிட்டு உட்காந்துட்டேன். ஏன்க்கா நேரத்தில் எந்திரிச்சிங்களா என்ன? ஆமாடி, சரி வேலைக்கு வரேன்னு சொல்லி கொஞ்சம் நேரமாகவே எந்திரிச்சிட்டேன். அது குளிரில் எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது. ஆமாம், நானே பாரு அண்ணாட 3:30 மணி 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சுக்கிறேன். பால் கறக்கணும்.
ஏங்க நீ பால் கறக்கிறதுக்கு தான் ஒரு ஆள் போட வேண்டியதானே? நீங்களே எந்திரிச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பீங்களா? நான் தான் எப்போ இருந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன்.
அது என்னமோடி, ஒரு ஆள் போட்டிருந்தேன்டி. உங்க அண்ணன் யாரையும் கூட்டிகிட்டு வந்து வச்சிருந்தார் வேலைக்கு. அந்த பையன் அவர் ஒரு வாரத்துக்கு வந்தான். அவன் 5 மணிக்கு 5 மணிக்கு மேலே வரான்டி. 5 மணிக்கு மேலே வந்து எப்போ பால் கறந்து சொசைட்டியில் ஊத்துறது சொல்லு பார்க்கலாம். அவங்களுக்கு 4 மணிக்கெல்லாம் ஊற்றணுங்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? நான் தான் 3 மணிக்கு எந்திரிச்சு அலமோத வேண்டியதாக இருக்குது. ஏன்க்கா கொஞ்சம் நேரமாகவே வர சொல்ல வேண்டியதுதான் அந்த பையனை. நானும் சொல்லி சொல்லி விட்டு பார்த்து சீதா, அந்த பையன் வரவே மாட்டேங்கிற, நேரம் கழிச்சே வர எப்போ பார்த்தாலும். அப்புறம் நானே வரவே வேண்டாம் சாமி, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டேன். வேற என்ன பண்ணுறது, அண்ணாட லேட்டாக வந்தா. அங்கே வாடுறாங்க, அந்த பிள்ளைங்களும் இங்கே தான் இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அடியே வேலையே முடிஞ்சிருச்சடி, இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
ஐயோ அத்தை, என்னத்த வேலை முடிஞ்சிருச்சா? அம்மா நீங்கள் ஏன் வேலைக்கு வரேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆமாடி, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படியே.
என்னத்த, நானாலும் எங்கே போனாலும் சொல்லிட்டு தானே வர்றேன், நீங்கள் மட்டும் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆமாடி, சொல்லாம வந்தனால தான் உன்னோட வேலை லட்சணமெல்லாம் எனக்கு தெரியுது.
என்னத்தா சொல்கிறீங்க?
அடியே, வேலை செய்யற வேலை செய்யறேன்னு வந்துட்டு நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு தாண்டி இருக்கிறவனைய நீ அப்படியே உட்காந்தே சலிக்கிறடி.
நீங்கள் என்ன பார்த்தீங்களா? நானே உங்களை பார்க்கவே இல்லையே.
ஆமாடி, நீ பார்க்கல, உனக்கு தான் ஊருக்காத உலகக்காத பேசுறதுக்கே நேரம் சரியா இருக்குது. அப்புறம் அக்கம் பக்கம் யார் இருக்கிறாங்க நீ எப்படி பாப்ப?
அப்போ நீங்களும் வேலை செய்யல, நான் என்ன பண்ணுறேன்னு தான் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்களாக்கும்.
ஏ சின்னப்புல கம்மன் இருடி, பெரியவங்க கிட்ட இப்படிதான் பேசிட்டு இருப்பியா? உடு சீதா, அவளுக்கு பதில் நான் சொல்லிக்கிறேன். ஆமாடி, நான் வேலை செய்யணும் உன்னை பார்த்துட்டு இருக்கிறேன், அதுக்கு தான் எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க இங்க.
ரைட்டு, இதுக்கு மேலே இனி இந்த கிழவு கிட்ட பேசி பிரயோஜனமும் இல்லை. வீட்டில் தான் டார்ச்சர் பண்ணுதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிட்டு இங்கே வந்தா, ஏதாவது இங்கே வந்தாச்சும் உட்காந்துட்டு நியாயம் பேசி பொழுதுக்கு போக்கிட்டு போகலான்னு பார்த்தா இந்த கிழவி இங்கேயும் வந்து நம்மளை தொல்லை பண்ணிட்டு இருக்குதே. ஆ,
என்னடி முணங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை. சரி, வேலை முடிஞ்சிருச்சுன்னா வாங்க வீட்டுக்கு போகலாமா?
ஆ எந்திரண்டி, முடிஞ்சிருச்சுன்னு அவங்களே சொல்லிட்டு போறாங்க, அது கூட தெரியாம உட்காந்துட்டு இருக்கிறா மாதிரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.